ஓம் சரவணபவாய்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இயற்கையாக ஏற்படும் தடைகள் நாம் எளிதாக கடந்து விடலாம். ஆனால் நாம் எதிர்பார்க்காத சிலர்கள் ஏற்படுத்தும் தடைகளை சமாளிப்பது சவாலாக அமையும். நாம் மன உறுதியுடன் இருந்தால் எதையும் நம்மால் சமாளிக்க முடியும். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக பிறக்கும். நமது பாதையை நாமே அமைக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடல், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள். ஒவ்வொரு நாளையும் நாம் கடப்பது என்பது மிக சாத்தியமான ஒன்றாக உள்ளது. நாம் மற்றவர்களை ஒப்பிட்டு வாழ்வதை விட நாம் நாமாக வாழ்ந்தால் எந்த ஒரு விஷயத்தையும் எளிதாக நீ கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். தன்னோட பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஒரு உயிர் தாய் மட்டும்தான். அதேபோல் தன் பிள்ளைகளுக்காக எந்த எல்லை வரை போராடும் தன்மை தகப்பனுக்கு மட்டுமே உண்டு. மேலும் யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி வாழ்பவர்கள் எல்லாம் ஒரு நாள் யாரையும் ஒதுக்காமல் அன்பாக பாசமாக வாழ்ந்தவர்கள்தான் என்று சொல்லப்படுகின்றது. நிமிடத்திற்கு நிமிடம் நிலை மாறும் என்பதற்கு உதாரணம் நாம் நடக்கும் கால்களில் எவ்வளவு வித்தியாசம் என்பதை நாம் பார்க்கலாம். ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால் கர்வப்படவும் இல்லை, பின்னால் நடக்கும் கால் அவமானப்படவும் இல்லை. அவைகளுக்கு தெரியும் நிமிடத்திற்கு நிமிடம் நமது நிலை மாறும் என்று. அதே போல்தான் நமது வாழ்க்கையும். இங்கு நிரந்தரமான வாழ்க்கை ஏதும் இல்லை. நிமிடத்திற்கு நிமிடம் நிலை மாறும். நமது உழைப்பில் நாம் முன்னேறிவிட்டால் நமது உறவுகள் சொல்லும் பாராட்டுவது போல் பேசுவார்கள். ஆனால் பின்தங்கியவர்களை பார்த்தால் இறைவனே அவனை கைவிட்டு விட்டான் என்று சொல்வார்கள். நாம் நமது உழைப்பில் மட்டும் கவனம் செலுத்தி நாம் முன்னேற நினைத்தால் இறைவனே நம்முடன் இருந்து அனைத்து செல்வங்களையும் அனைத்து அருளையும் அருள்வான். இறைவனே நம் பக்கம் இருக்கும்போது இவ்வுலகை வெல்ல வேறென்ன வேண்டும் நமக்கு? அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம். அவன் தரும் நம்பிக்கையில்தான் ஒவ்வொரு நாளும் எனக்கு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அவனின்றி இவ்வுலகில் ஏதுமில்லை என்று இந்த அடியேன் அறிந்தேன், உணர்ந்தேன். என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல ஏற்றங்கள் அப்பன் முருகன் எனக்கு அருளியுள்ளான். அந்த அருள்நிலை அனைவருக்கும் கிடைக்கவே அப்பன் முருகனை நான் மனதார வேண்டுகின்றேன், மனதார நினைக்கின்றேன். சகல செல்வங்களும் வளங்களும் அனைவருக்கும் கிடைக்க இப்பதிவு சிறந்த பதிவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். முருகனின்றி இவ்வுலகில் ஏதுமில்லை என்று உணர்ந்த நெஞ்சமே அவனை முருகா முருகா என்று அழைக்கும். ஓ முருகா சரணம், ஓ முருகா சரணம்.
பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. பழமுதிரும் சோலையென பகர்ந்திடு, ஞான பழமதையே தந்திடுவான் பார்த்திடு. திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு, திருப்புகழை தினமும் நீயும் பாடிடு. அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. அவன் திருக்கண்ணோக்கம் உன்பால் வரும் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகள் எல்லாம் தீர்த்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. வேலண்டிடு, அவன் வேகமாக வந்திடுவான்.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். தொட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம், அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.